இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். நான் சொல்ற எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? என்னன்னு முதல்ல சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, வாழ்நாள் முழுவதும் கண்ணாடியே போடாம என்னுடைய கண் பார்வை மிக கூர்மையானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்பொழுதுமே உங்களுடைய முகம் பொலிவாக சுருக்கங்கள் அற்று இருக்க வேண்டுமா? உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வேண்டுமா? செரிமான சக்தி சீராகி ஆரோக்கியம் அதிகரிக்க வேண்டுமா? எப்பொழுதுமே உங்களுடைய எடை கூடாமல் இருக்க வேண்டுமா? உங்களுடைய இதயம் வலுவடைய வேண்டுமா? வாய் வழி ஆரோக்கியம் மிளிர வேண்டுமா? உங்களுடைய உடம்பில் உள்ள நச்சுகள் அனைத்தும் நீங்க வேண்டுமா? உங்களுடைய மூளையின் செயல்பாடு மேம்பட வேண்டுமா? புற்றுநோய் அபாயத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டுமா? உங்களுடைய கூந்தல் வளர்ச்சி அதிகரிக்க வேண்டுமா? உங்களுடைய சிறுநீரகம் சீராக இயங்க வேண்டுமா? வாயு தொல்லை நீங்க, உடல் சோர்வு போக்க அந்த வழிய சொல்லி தொலை அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, செம்மங்கி, மஞ்சள் முள்ளங்கி என்று தமிழில் பெயர் பெற்ற carrot. தினமும் ஒரு carrot சாப்பிடுங்க, இந்த கவலைகளை எல்லாம் தள்ளி வைங்க. டவுக்கஸ் கரோட்டா என்ற அறிவியல் பெயர் பெற்ற கேரட்டை தாங்க நான் சாப்பிட சொல்றேன். ஆரோக்கிய நன்மைகளின் புதையல் என்று அழைக்கப்படுகின்ற carrot, அதாவது செம்மங்கி, அதாவது மஞ்சள் முள்ளங்கி. இதுல பீட்டா கரோட்டின் அதிகமாயிருக்குது. இந்த பீட்டா கரோட்டினை விட்டமின் ஏயாக மாற்றி கண் பார்வையை சீர்படுத்துகின்றது. தினமும் ஒரு carrot சாப்பிட்டு பாருங்க, கண் பார்வையை பற்றிய கவலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பீட்டா கரோட்டின் ஆரோக்கியத்தை பேணுகிறது. விட்டமின் சியாக மாற்றி சுருக்கங்களை குறைத்து முகத்தை பொலிவடைய செய்கிறது. வேர்க்குருவை வராமல் தடுக்கின்றது. நமக்கு ஏற்படுகின்ற சரும நெகிழ்ச்சியை சீர்படுத்துகின்றது. நம்முடைய மேனியை பளபளப்பாக மாற்றும் ஆற்றல் கேரட்டுக்கு இருக்குங்க. தொற்று நோய்கள் நம்மை பாதிக்காத வண்ணம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருவது carrot. இதில் உள்ள விட்டமின் சி வெள்ளை அணுக்கள் உற்பத்தியை தூண்டுகின்றது. வாயு தொல்லையா இருக்கு அப்படின்னு சில பேரு சங்கடப்படுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க கேரட்டை ஜூஸ் போட்டு குடிங்க. உடல் சோர்வா இருக்குது அப்படின்னு மாலை நேரத்துல வந்து அப்படியே சோஃபால சாஞ்சிருவோங்க. அந்த நேரத்துல பனங்கற்கண்டையும் கேரட்டையும் சேர்த்து ஜூஸ் போட்டு குடிங்க. இந்த கேரட்டை உங்களுடைய உடலின் கால் வீரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நோய் கிருமிகளை விரட்டக்கூடிய அபார சக்தி கேரட்டுக்கு இருக்காங்க. carrot சாப்பிடுறதுனால சருமம் பொலிவு பெறும், வயிற்று புண்ணை ஆற்றும், எலும்புகளுக்கு சக்தி, பல்லுக்கு பாதுகாப்பு, பல் ஈறு சம்பந்தமான நோய்கள் ஏற்படாது, சிறுநீரகம் மேம்பாடு அடையும். நீங்க சாப்பிடுற சாப்பாடு ஜீரணம் ஆயிடும். அப்ப மலச்சிக்கல் வருமா? இல்லவே இல்ல. அதிக நார்ச்சத்து கொண்ட பொருள் carrot அப்படிங்கிறதுனால குடல் இயக்கம் சீராகும். மலச்சிக்கல் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நான் ரொம்ப குண்டா இருக்கேன், என்னோட வயிறு தொப்ப விழுகுது அப்படிலாம் ரொம்ப பேரு கவலைப்படுவாங்கங்க. உங்களுடைய உடம்பின் எடை மேலாண்மையை சீர்படுத்துறதுல இந்த carrot முக்கிய பங்கு வகிக்குது. கேரட்ல நார்ச்சத்து மிகுதி, கலோரி அளவு குறைவு. அதனால உங்களுடைய உடல் எடையை கட்டுக்குள் வைக்குது. உங்களை விட உங்களுடைய ஆரோக்கியத்தை, எடையை சரியாக நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் கேரட்டுக்கு இருக்கு. கேரட்ல உள்ள பீட்டா கரோட்டின் நம்முடைய உடம்பில் உள்ள கொழுப்பை குறைத்து இதயத்தை வலுப்படுத்துகிறது. பொட்டாசியம் உடல்ல உள்ள சோடியத்தை சமன்படுத்துது. இதனால ரத்த அழுத்தத்தை சீர்படுத்தி இதயத்தை வலுப்படுத்துது. இதயம் சீரா இயங்குச்சுன்னா நமக்கு ஏங்க மாரடைப்பு வருது? எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு நாம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப தினமும் carrot சாப்பிடுங்க. ஏனென்றால் வாய்வழி ஆரோக்கியம் பேணுவது carrot. பச்சையா இந்த செம்மங்கிய சாப்பிடும் பொழுது நம்முடைய உமிழ்நீர் அதிகமாக சுரக்கின்றது. இந்த உமிழ்நீர் என்ன பண்ணுது அப்படின்னா நம் வாயில் உள்ள உணவு துகள்களை அகற்றுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நம் வாயில் உள்ள பாக்டீரியாக்களையும் கழுவி விடுகிறதாம். ஆக இது ஒரு மவுத் வாஷ், அதாவது வாய்க்கழுவியாக செயல்படுது. இது இயற்கையான துப்புரவு முகவர். ஆமாங்க, carrot என்ற செம்மங்கி இயற்கையான துப்புரவு முகவர். நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை நீக்குவது எது? கல்லீரல்ங்க. அந்த கல்லீரலை ஊக்கப்படுத்துகின்ற சேர்மங்கள் கேரட்டில் அதிகமாக உள்ளது. ஆக நம் உடம்பில் உள்ள நச்சுக்களை அகற்றுகின்ற, கல்லீரலை பாதுகாக்கின்ற அந்த பண்பு இந்த கேரட்ல இருக்கு. உடல்ல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருந்தால் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை உண்டு பண்ணி உடல் பிரச்சனையை அதிகரிக்கும். நீங்க carrot சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது மன அழுத்தத்தை குறைத்து உங்களை இலகுவாக மாற்றும். கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கின்றது. மூளைக்கு எரிபொருள் போன்று செயல்படுகின்றது. விட்டமின் கே தான் மூளையின் ஆரோக்கியத்திற்கு மூலம். இந்த விட்டமின் கேயை தருவது நம்முடைய carrot. நார்ச்சத்து மிகுதியா இருக்கிறதுனால தீங்கு விளைவிக்கின்ற நச்சுக்களை அகற்றி புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் நுரையீரல், புரோஸ்டேட், பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது. செல் சேதத்தை தடுக்குது, உடம்புல கட்டி உருவாவதை தடுக்குது. அப்ப கேரட்டை சாப்பிடுங்க, புற்றுநோய்க்கு டாடா சொல்லுங்க. April 4 சர்வதேச carrot நாள். April 4 சர்வதேச செம்மங்கி நாள். April 4 சர்வதேச மஞ்சள் முள்ளங்கி நாள். ஆம் அன்பானவர்களே, உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்துல கவலை இல்லைனாலும் எனக்கு இருக்குங்க. துணிப்பைய தூக்குங்க, செம்மங்கி வாங்குங்க, துணங்காம சாப்பிடுங்க. செம்மங்கி வாங்குவோம், செம்மங்கி உண்போம், ஆரோக்கியம் பேணுவோம். நன்றி, வணக்கம்.